அதாவது பேருந்தில் பயணித்து கொண்டிருக்கும் பொழுது இரு பேசஞ்சர்ஸ், நமக்கு முன்னாடி சீட்டில் உட்கார்ந்த அந்த பேசஞ்சர்ஸ் வந்து என்னுடைய உரையாடல் என்னன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி அமாவாசையாச்சே, ஆனி அமாவாசை, நீங்கள் வந்து இந்த கோயிலுக்கு போனீங்களா, இன்ன கோவிலுக்கு அங்கே தானே போயிட்டுருக்குற அப்படின்னாங்க. நான் கொஞ்சம் அவர் ஓவர் நெக் பண்ணி, அது எந்த கோவிலுங்க அப்படின்னோம். இது ஒரு முக்கியமான ஸ்தலங்க, இது வந்து அமாவாசைக்கு ரொம்ப பேர் போன ஸ்தலங்க, அது இந்த அமாவாசைக்கு வந்து இந்த இடத்துல வந்து வணங்கிக்குவாங்க. இல்லைங்க எல்லா அமாவாசைக்கும் எல்லா கோயிலுக்கும் தான் போவாங்களே, அப்படி என்ன விசேஷம் அப்படின்னு. இல்லை இல்லை, இது கஜ புஜ வீர ஆஞ்சநேயர் டெம்பிள். இது வந்து திருக்கடையூருக்கு முன்னாடி அது அனந்தமங்கலம் அப்படிங்கிற ஊரில் ஒரு எழுந்தருளி இருக்கும் ஒரு பெருமாள் கோவில் அது. அந்த பெருமாள் கோயிலை வந்து ஆஞ்சநேயர் வீற்றிருக்கிறார். நீங்கள் அங்கே போகும்போது பார்த்துட்டு போங்களேன் அப்படின்னு நமக்கு ஒரு யோசனை சொன்னார். நாம் அந்த கோவில் வாசலில் நிற்கின்றோம். அந்த கஜ புஜ வீர ஆஞ்சநேயர் ஆலயத்தில் தான் நம்ம நிற்கிறப்ப அந்த ஆலயத்தை நாம் காணப்போகின்றோம். இங்கே வந்து பார்த்த பிறகு தாங்க தெரியுது, மிக பிரமாதமான மிக பிரசித்தி பெற்ற நிறைய பக்தர்கள் வரும் ஒரு ஆலயம். அதிலும் குறிப்பாக அந்த அமாவாசையை தினத்தன்று மிகவும் இங்கே ஒரு சிறப்பு அப்படிங்கிறாங்க. இங்கே அர்ச்சனை பண்ணுற விதத்தை போய் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும் அப்படின்னாரு வேற. ஆமாம், ஒரே அந்த அறிவாளால் ஒரே ஒரு தட்டில் அந்த தேங்காய் உடையும் அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் பார்க்க போகிறோம். உள்ள முடிந்த வரை நம்ம ஷூட் பண்ணுவோம். ஏன்னா இப்போ நிறைய கோயிலில் வந்து உள்ளே ஷூட் பண்ண முடியல. இப்போ இந்த கோவில் அனுமதிச்சாங்கன்னா ஷூட் பண்ணுவோம். இப்போ நான் வெளி பிரகாரத்தை பார்க்கின்றோம். இந்த கோவிலினுடைய பெயர் வீர ஆஞ்சநேயர் கஜபுஜ அப்படிங்கிறாங்க. அந்த கஜபுஜ வீர ஆஞ்சநேயர் அப்படிங்கிற பேர் வந்ததுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படிங்கிறதெல்லாம் நம்ம கேட்போம். நம்ம நம்ம வாங்க இந்த ஆலயத்தினுடைய உள்ளே செல்வோம். இதுதான் அந்த ஆலயத்தினுடைய கோபுர வாயில். இந்த வாயில் வழியாக சென்றால் தான் மூலவர் வந்து அங்கே பெருமாள் இருக்கிறாராம். அதுமாதிரி இங்கே பிரதான தெய்வம் உற்சவ மூர்த்தியாகவும் மற்றபடி மூலவ மூர்த்தியாகவும் எங்கள் வீ வீர ஆஞ்சநேயர் இருக்கின்றார் அப்படிங்கிறாங்க. ரொம்ப பிரசித்தி பெற்ற ஆலயங்கிறாங்க. ரொம்ப சொல்கிறாங்கங்க இந்த ஆலயத்தை பற்றி. வாங்க உள்ளே போயிட்டு நம்ம பார்ப்போம். ஆலயத்தினுடைய உள்வாயில் மிக பிரமாதமாக விசாலமாக மிக வனப்பாக அமைத்திருக்கின்றார்கள். இந்த ஷெட்டெல்லாம் இப்போ அமைத்திருந்தாலும் கூட மிக பழைய கோயில், பழமையான கோயில் அது. அநேகமாக ஆயிரத்தி இரநூறு முந்நூறில் கட்டப்பட்ட கோவிலாக இருக்கும் என்று நம்பப்படுகிறது. ரொம்ப தூய்மையாக மிக அது பார்க்குறதுக்கே ரொம்ப லட்சணமாக அப்படிம்போம் இல்லையா, அந்த மாதிரியான ஒரு கோவில். அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள கோயில். எங்கே இருக்குதா இது வந்து? ஆமாம், தமிழ்நாடு தான். ஏன்னா இந்த வந்து திருக்கடையூர் மற்றும் அதுக்கு பக்கத்தில் உள்ள அனந்தமங்கலம் வந்து தமிழ்நாடு தான் அது. இது தமிழ்நாட்டில் உள்ள மிக அற்புதமான ஒரு கோவில். உள்ளே பார்ப்போம் வாங்க. மிக முக்கியமான செய்தி ஒன்று சொல்கிறாங்க இங்கே. வெகு காலத்துக்கு முன்பு காணாமல் போன சிலைகள் எல்லாம் எங்கள் மீட்கப்பட்ட பொன் மாணிக்கவேல் அப்படிங்கிறவங்களுடைய தலைமையின் கீழ் ஒரு படை அமைக்கப்பட்டு அது மீட்கப்பட்ட அந்த சிலைகள் மீட்கப்பட்டு வந்தன அப்படிங்கிறாங்க. ஐயா வணக்கம், நல்லா இருக்கு.
உன்மாணிக்க வேலுன்னு பேசிட்டு ஆ வரதராஜன் சார்.
உங்கள் பேர் சொல்லுங்கள் ஐயா, உங்கள் பேர் சொல்லுங்கள். வரதராஜன். நீங்கள் வந்து இந்த ஆலயத்தினுடைய அர்ச்சகர் நீங்கள்.
இல்லை, நான் துணை, அதாவது வந்து
பரவாயில்ல, யாராக இருந்தாலும். மூலவர் வந்து இங்கே யார்? பிரதான மூலவர்
மிதான மூலவர் சதுர்புஜ வீர ஆஞ்சநேயர்.
சதுர் பூஜை.
நாலு கை மூன்று கையோடு கூடிய ஆஞ்சநேயர்.
எத்தனை எத்தனை கை இருக்கும்?
நான்கு கை சதுர்புஜம்
சதுர்புஜ வீர ஆஞ்சநேயர்.
ஆஞ்சநேயர்.
சரிங்க.
திரிநேத்திரம்னா மூன்று கண்.
திரிநேத்திரம்.
ஆமாம், நேத்திரம்.
ஆ ஆஹா, மூன்று கண்கள் உடைய நான்கு கரங்கள் உடைய ஆஞ்சநேயர்.
ஆமாம் ஆமாம்.
இந்த ஆஞ்சநேயர்
இரத்த பிந்து இரத்த ராக்கதன்கிற அசுரர்களெல்லாம் சம்ஹாரம் பண்ணிட்டு ஆனந்தமாக வந்து இந்த தலத்தில் தங்கினது ஆனந்த மங்கலம் அப்படிங்கிறது அனந்த மங்கலம்னு மருவி வந்திருக்கு.
சமஹாரம் பண்ணின அந்த அரக்கர்கள்லாம் யாருன்னு தெரியுமா?
இரத்த பிந்து இரத்த ராக்கதன்,
ஆஹா, ரத்த பிந்து ரட்ச ஆ அந்த அரக்கனை வந்து சம்ஹாரம் பண்ணிட்டு இங்கே வந்து ஆனந்தமாக வந்து இங்கே மங்களகரமாக அமர்ந்த ஆலயம்.
இரத்த ராக்கதன் அரக்கன் ஆனந்தமாக வந்து தங்கியிருக்கார். ஆமாம் ஆமாம், ரைட்.
அதனால தான் இதுக்கு அனந்தமங்கலம் என்ற பெயர் பெற்றது. ரொம்ப அருமை ஐயா, ரொம்ப நன்றி. உங்கள் பேர் இன்னொரு வாட்டி சொல்லுங்கள்.
வரதராஜன்.
வரதராஜன். ஆஹா, ஐயாவுடைய பேர் கிருஷ்ண பரமாத்மா, இவருடைய பேர் மூல விஷ்ணு விஷ்ணு பகவானுடைய பேரை வச்சுருக்கீங்க நீங்கள்.
ஆமாம், இந்த பொன்மாணிக்க வேலுன்னு பேசியிருக்கிறதுனால நான் போகிறேன்னா கொஞ்சம் நேரம் பேசிட்டு இருந்தேன்.
ஆ சரி சரி.
அவரும் ஒரு தடவை வந்தார். ரொம்ப அமைதியான மனிதர், ரொம்ப எளிமையான மனிதர் அவர்.
யாரு?
பொன் மாணிக்க வேலுங்கிறவர் நல்ல மனிதர்.
சரிங்க சரிங்க சரிங்க. ஏன்னா அவர் மூலமாகத்தான் இங்கே வந்து அந்த சிலைகள்லாம் மீட்கப்படும்.
ராமர் வந்தது அவர் மூலமாக தான் வந்தது.
அந்த ராமர் சிலைகள்லாம் எங்கே இருக்குது? உள்ளே இருக்குதா என்ன?
இதோ அதற்கு முன்னாடியே ராமர் இருக்கு.
ஓஹோ,
ராமர், லக்ஷ்மணர், சீதையெல்லாம் வந்திருக்கு.
அது எத்தனை சிலைகள் மீட்கப்பட்டு இங்கே வந்தன?
ஆனால் அதாவது ஐந்து சிலைகள், அதாவது நாற்பத்தெட்டு வருஷத்துக்கு முன்னாடி காண போன சிலைகள் எழுபத்தி எட்டில் எழுபத்தி நாலு எழுபத்தெட்டில் காண போனது. இந்த எடப்பாடி சார் எடப்பாடி முதல்வராக இருக்கும்போது ஒப்படைக்கப்பட்டது. அடுத்தது அந்த அதனுடைய ஆஞ்சநேயர்னு கோயிலுக்கு வந்து சேரல,
ஆஞ்சநேயர் மட்டும் வரல, மற்ற எல்லா விக்கிரகங்களும் வந்தாச்சுங்க.
வரல. ஆமாம் ஆமாம், அந்த நாலு விக்கிரகம் இப்போ காணா போச்சு.
சரிங்க
அந்த நாலு விக்கிரகத்தில் ராமர், சீதை, லக்ஷ்மணர் வந்திருக்கார்.
சரிங்க
இன்னும் ஆஞ்சநேயர், அதோட ஆஞ்சநேயர் வரணும்.
சரிங்க சரிங்க சரிங்க.
ம், இருக்கட்டும்.
ரொம்ப நன்றிங்க ஐயா, ரொம்ப நன்றிங்க ஐயா.
உங்களுக்கு எந்த ஊர் சார்?
ஆ, இது வந்து MAHENDIRAN GLOBAL TV அப்படிங்கிற ஒரு யூடியூப் சேனல்லேருந்து வரோம் நம்ம.
ஆ ரைட், சந்தோஷம் ஐயா.
நாயக்கர்கள் காலத்தில் அமைக்கப்பட்ட கோவில் இது அப்படிங்கிறது ஒரு சிறப்பு. ஆமாம், இந்த ஆண்டு அந்த ஆண்டு அல்ல, இது நாயக்கர் காலத்தில் அமைக்கப்பட்ட ஒரு ஆலயம் அப்படிங்கிறாங்க. அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது முப்பத்தி ரெண்டு முப்பதுகளில் கும்பாபிஷேகம் நடந்திருக்குது. அதற்கு பிறகு ஒரு பதினைந்து இருபது ஆண்டுகள் கழித்து அதெல்லாம் செஞ்சுருக்கிறாங்க. இந்த உள்ளே போய் பார்ப்போம் நம்ம. எனக்கு இது முதல் முதலில் வந்து அஷ்டபந்தன கும்ப மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது எப்போ அப்படிங்கிற ஒரு கல்வெட்டு நம்ம பார்க்குறோம்.
ஆ
இப்போ நம்ம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில், அதாவது ஆகஸ்ட் மாதம் பத்தொம்போதாம் தேதி. அந்த பாருங்களேன், ட்ரஸ்டி யாருன்னு கேட்டிங்கன்னா சு வீரப்ப செட்டியார் அவர்களால் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது அப்படிங்கிற ஒரு சிறப்புங்க.
வீரப்பா
அது அது முப்பத்தேழுக்கு பிறகு அடுத்தடுத்து அடுத்த பதினைந்து இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை கும்பாபிஷேகம் நடைபெற்றாலும் கூட இது நமக்கு கண்கட்டிய தூரத்தில் எது ஒரு ஏர்லியஸ்ட் ஒரு கும்பாபிஷேகம் நடந்ததுன்னு கேட்டிங்கன்னா இதுதான் அப்படிங்கிறாங்க.
ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே. இதுதான் ஸ்ரீராமர், ஸ்ரீ லக்ஷ்மணர், சீதா பிராட்டி.
ஆமாம், சீதா பிராட்டி. ஓகே.
இவங்க வந்து இங்கே வந்து விக்கிரகங்கள் இல்லையா? இன்னும் ஒரு விக்கிரகம் வந்து அந்த அந்த சிங்கப்பூர்ல இருக்குது.
சிங்கப்பூரில் இருக்குது, இப்போ கண்டுபிடிச்சிட்டாங்க.
அது விரைவில் வரப்போகிறது.
ஆமாம், கண்டுபிடிச்சாங்க.
ஏதோ சமீபத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட, மீட்கப்பட்டு இங்கே அமைக்கப்பட்ட இந்த விக்கிரகங்கள் இதுதான்.
ஆமாம் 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 ஆமாம், கண்டிப்பாக.
ரொம்ப நன்றிங்கய்யா.
சரி.
இதை எல்லா பக்தர்களும் இங்கே வந்து வணங்குறாங்கல்ல, இதுதான் சிறப்பு.
ஆமாம் ஆமாம், எல்லாம் சிறப்பு தான், நல்லா வணங்குறாங்க.
ஆ சரிங்க சரிங்க சரிங்க. இது எத்தனை இப்போ எவ்வளோ இது எத்தனை ஆண்டுகள்?
ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி போனது.
ஆ நாற்பத்தெட்டு வருஷமா ஐம்பது வருஷமா சொல்லுவாங்க.
நாற்பத்தேழு வருஷம், அது ஐம்பது வருஷம்னு வச்சுங்களேன். இப்போ வந்து நாலு வருஷம் ஆகுது.
சரிங்க. இங்கே நாலு வருடமாக இங்கே வச்சு இங்கே சேவிச்சிட்டு இருக்காங்க.
ஆமாம் சார், வச்சுட்டு.
சரிங்க சரிங்க சரிங்க. மிகப்பெரிய சிறப்பு இல்லை இது. பேர் ராமர் சன்னதி. அந்த ராமர் சன்னதிக்கு எதிரே கிழக்கு புறமாக அமர்ந்திருப்பது ராஜகோபால சுவாமி. கோவிலின் உள்ளே வந்து மூலவரை நாம் அவ்வளோ க்ளோஸாக நம்ம படம் பிடிக்கக்கூடாது, அது நாகரிகமும் அல்ல. சொல்லிட்டாங்க, கற்சிலைகளை வந்து முன்னே படம் பிடிக்காதீர்கள் அப்படின்னு. அங்கே யார் இருக்கிறா அப்படிங்கிற ராஜகோபால சுவாமிகள். அதை பின் புறத்தில் ராஜகோபால சுவாமிகளும், அதாவது இந்த ஆலயத்தில் நம்ம அந்த கோயிலை வலம் வர்றோம். அவர் இடதுபுறமாக ஸ்ரீதேவி, வலதுபுறமாக பூதேவி, அதாவது பூமாதேவி. அதுபோல் அதற்கு முன்னாடி வந்து வாசுதேவர் வந்து பாமா ருக்மணி அப்படிங்கிற ஒரு ரூபத்தில். ஆக ஒரு ரூபம் ஒன்று தான், அது கிருஷ்ண பரமாத்மா தான், அது ராமபிரான் தான். அவர் வாசுதேவர் என்ற பெயரிலும் அவர் ராஜகோபாலர் அப்படிங்கிற பெயரிலும் அந்த சுவாமிகள் அங்கு மூலவரில் வேற்றிருக்கிறார்கள். இடப்புறத்தில் அம்பாள்கள் என்று சொல்லப்போனால் மீண்டும் ஒரு முறை சொல்கிறோம், நம்ம வந்து பூமாதேவி மற்றும் ஸ்ரீதேவி அப்படிங்கிறவங்க. அதுக்கு முன்னாடி வாசுதேவர். ஆக மொத்தம் எத்தனைங்க இருக்காங்க அந்த மூலவர் ஸ்தானத்தில், மூலஸ்தானத்தில் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆறு விக்கிரகங்கள் இருக்குதுங்க. அதற்கு முன்பு பார்த்தது நாம் ராமர், ஸ்ரீராமர் கோவில். அதில் வந்து ஸ்ரீராமர், அதுபோல் ஸ்ரீ லக்ஷ்மணர், அது மாதிரி சீதா பிராட்டி. அந்த மூன்று சிற்பங்களும் இப்பொழுது கொணரப்பட்டவை, அதாவது மீட்கப்பட்டவை. ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு காணாமல் போன அந்த சிலைகள் மீட்கப்பட்டு பொன் மாணிக்கவேலு அப்படிங்கிற ஒரு அதிகாரி, ஒரு அரசாங்க அதிகாரி மூலம் அது மீட்கப்பட்ட சிலைகள் அப்படிங்கிறாங்க. அது இப்பொழுது நம்ம பார்ப்பதும் இங்கு ஒரு இது ஒரு சந்நிதி. எழுநூற்றி ஐம்பது ஆண்டு காலத்திற்கு முன்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்துக்க வேண்டியது பதிமூன்றாம் நூற்றாண்டு. அதான் இந்த விஜயநகர பேரரசு அப்படிம்பாங்க இல்லையா, நாயக்கர், அந்த காலத்தில் அமைக்கப்பட்ட ஒரு ஆலயம் அப்படிங்கிறாங்க அதை. இப்போ இந்த ஆஞ்சநேய பெருமானுக்கு வந்து அவர் உற்சவ மூர்த்தியாக தனி சன்னதியில் வீற்றிருக்கின்றார். அந்த சன்னதிக்குத்தான் நாம் இப்பொழுது போகின்றோம். இதுதாங்க அந்த ஆஞ்சநேயர் சன்னதி. அதாவது சதுர்புஜ திரிநேத்திர ஆஞ்சநேயர் அப்படிங்கிறவங்க. இவங்க வந்து அந்த அமாவாசை தினங்களில் வந்து இங்கே வச்சுருவாங்க. அதாவது உற்சவர் மூர்த்தியாக இங்கு விளங்குவார். இவருக்கு மூலஸ்தானம் உண்டு. இந்த அமாவாசை தினம், அதுபோல் சனிக்கிழமை, இந்த தினங்களில் வந்து இங்கே இந்த இந்த இடத்தில் தான் வீற்றிருப்பார் அப்படிங்கிறாங்க. சதுர்புஜம் அப்படி என்றால் நான்கு கரங்களை உடையவர், திரிநேத்திரம் என்றால் மூன்று கண்களை உடையவர் அப்படிங்கிறாங்க. இவங்க வந்து மிக சக்தி வாய்ந்த ஒரு தெய்வம் என்பதனால் அனைவரும் இந்த அமாவாசை மற்றும் சனிக்கிழமைகளை வந்து அனைத்து பக்தர்களும் வந்து இங்கே வழிபடுகிறார்கள் என்பது ஒரு ஐதீகம்.
ஒரு பிரம்மாண்டமான க்ஷேத்திரத்தில் தான் விடைபெறுகின்றோம் நேயர்களே. இது மகேந்திரன் மகேந்திரன் குளோபல் டிவியிலிருந்து நாம் இன்று பார்த்த விக்கிரகங்கள், தெய்வங்கள் எல்லாவற்றையும் மீண்டும் ஒரு ரீகாப், உங்களுக்காக ஒரு ரீகாபிட்டலேஷன். மூலவரை பார்த்தோம். மூலவர் ராஜகோபால சுவாமி, அதுபோல் வாசுதேவ பெருமான், அடுத்து ராமர், ஸ்ரீராமர், ஸ்ரீ லக்ஷ்மணர் மற்றும் சீதா பிராட்டி, அந்த விக்கிரகங்கள், மீட்கப்பட்ட விக்கிரகங்களை நாம் கண்டோம். அடுத்தது இது திரிநேத்திர, அதாவது சதுர்புஜ திரிநேத்திர ஆஞ்சநேயரை நாம் இப்பொழுது கண்டோம். நன்றி. மீண்டும் ஒரு ஆலயத்தில் நாம் சந்திப்போம். அனைவருக்கும் வணக்கம் கூறி விடைபெறுகின்றேன். இது மகேந்திரன் மகேந்திரன் குளோபல் டிவியில்.